பழனி அருகே வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட போபுலாபுரம் பகுதியில் இருநூற்று நாற்பது பேருக்கு தலா இரண்டு சென்ட் அளவு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட்ட வீட்டு மனைகளுக்கு செல்ல முறையான பாதை வசதி இல்லை மேலும் அரசு வழங்கிய நிலத்தை சுற்றிலும் தனியாருக்கு சொந்தமான நிலமும் ஒருபுறம் ரயில் பாதையும் அமைந்துள்ளதால் தனி தீவு போல அமைந்துள்ளது என்றும் இதனால் பாதை வசதி இல்லாமல் தவிப்பதாகவும் அதேபோல் மின் இணைப்பு குடிநீர் வசதி குழந்தைகளுக்கு அங்கன்வாடி மையம் என எவ்வித வசதியும் செய்து தரவில்லை என புகார் தெரிவித்துள்ளனர் எனவே தங்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் அலட்சியம் காட்டும் அதிகாரிகளை கண்டித்து விரைவில் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர் கவர்மெண்ட் கொடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கொடுத்த பட்டா இங்க நிலம் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துக்கு வந்து வலிப்பாது எதுவுமே கிடையாது கிட்டத்தட்ட பத்து இரநூறு குடும்பம் குடியிருக்கிறோம் குடியிருந்து நாங்க போறாம ரயில்வே கேட்டு தாண்டி தாண்டி தான் குழந்தை குட்டி எல்லாமே பெரிய விசன வேலை போயிட்டு இருக்கிறோம் ரயில் வர்றது எந்த நேரம் தெரியல குழந்தைக்குட்டி எதோ உயிருக்கு ஆபத்துனா எந்த பிரச்சனையும் தெரியாது கவர்மெண்ட்டுக்கு எங்களுக்கு இது சம்மதம் இல்லாத மாதிரி இருக்கிறாங்க எங்களுக்கு வந்து பால்வடி பள்ளிக்கூடத்துல கட்ட வேண்டியதுக்கு இடம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க நீங்க இடத்த கொடுத்தா நாங்க கட்டுறோம்னு கவர்மெண்ட் சொல்றாங்க கவர்மெண்ட் கிட்ட போனோம்னா பேரட்சில் கேளுங்க விஆட்டு கேளுங்க ஆர்ஐட்டு கேளுங்க தாசில்தாரிட்டு கேளுங்கிறாங்க அவகிட்ட கேட்டால் எங்களுக்கு மேலடுந்து உத்தரவு வரலைங்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இது எங்கேயும் நாங்கள் எல்லா பக்கம் அலைஞ்சு பார்த்து உட்காந்துட்டோம் இன்னும் அடுத்து நாங்கள் முடிவு பண்ணுறது வந்து பத்தே நாளில் திண்டுக்கல் ரோட்ல மறியல் பண்ணினா கலெக்டர் வந்து எல்லாமே வர மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்